Hi friends, welcome to Preetha veetu samayalarai. வளர்கிற குழந்தைங்களுக்கு உடம்புக்கு எலும்புக்கு வலு தரக்கூடிய கேழ்வரகு மாவை நம்ம எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நான் 1 கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் வெல்லத்துக்கு 2.5 கப் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. அளந்து ஊற்றினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெள்ளை கட்டிகள்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், கட்டிகள்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பவுலில் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெல்லத்தை தனியாக வடிகட்டி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் கேழ்வரகு மாவை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். மாவை ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அந்த வாசனை, பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வறுபட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டிகள்லாம் நல்லா உடச்சி விடுங்க. இப்போ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச வெள்ளை தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுறலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகை ஆட் பண்ணலாம். மறுபடியும் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடலாம். இப்போ மீதி இருக்க வெள்ளை தண்ணியை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு கட்டிகளை கரைச்சி விட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஸ்கு வச்சு கூட நம்ம கலந்து விட்டோம்னா சீக்கிரம் கட்டிகள்லாம் கரைஞ்சிரும். இந்த மாதிரி விக்ஸு வச்சு இந்த மாதிரி பீட் பண்ணிங்கன்னா கட்டிகள் இந்த மாதிரி கரைஞ்சிருங்க. பாருங்கள், கட்டிகள் முழுமையாக கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பாருங்கள் கெட்டிப்படுது. மாவு வந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்குங்க. பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு அந்த மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிக்குது. இப்போது 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா ஒட்டாமல், கடாயில் ஒட்டாமல் திரண்டுட்டு வந்தால் இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நீங்கள் இந்த இது செய்கிறது அப்படின்னா நான்ஸ்டிக் இல்லைன்னா இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க, ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ கடாயில் ஒட்டாமல் வருது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ கடைசியாக 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை ஆற வச்சிடலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை தனியாக ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு ஊற்றுற கரண்டி இருக்கு இல்லையா, அந்த கரண்டி எடுத்து நம்ம அதுக்குள்ளே நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணி மாவு அதுக்குள்ளே போட்டு நம்ம சும்மா உருட்டி ஒரு பால்ஸ் மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ தேவைங்கிறப்ப எடுத்து சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. மறக்காமல் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.